Hi friends, welcome to Yellow Rice cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சிம்பிளான ven Pongal என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சை பருப்பு, முக்கால் டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது 5 விசில் வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டீமெல்லாம் போயிட்டதுக்கப்புறம் பொறுமையாக ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட அரிசியும் பருப்பும் நல்லாவே கூழ் மாதிரி வந்துட்டுருக்குங்க. பொங்கலுக்கு இதுதாங்க பர்ஃபெக்டான பக்குவம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு ஒரு சிம்பிள் தாளிப்பு போட்டுப்பேன். இப்போ வாணலியில் தேவையான அளவு எண்ணெய், இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நல்லா பொரியட்டுங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காய பொடியை சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெண்பொங்கலுக்கு பெருங்காய பொடி ஒரு நல்ல ஃப்ளேவர் தரும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் பொரிஞ்சாச்சு. இது அப்படியே அதில் கொட்டி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறம் என்னங்க, நம்மளோட சிம்பிளான ven Pongal ரெடி. அப்புறம் என்ன, சர்வ் பண்ண வேண்டியது தான். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.